யாராலையுமே நம்ப முடியாத ஒரு அதிர்ச்சியான அதே நேரத்தில் ஒரு சோகமான ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு. நடிகர் டேனியல் பாலாஜி நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. பிரபல நடிகர் டேனியல் பாலாஜி இறந்து போயிட்டாரு. மாரடைப்பு காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் நேற்று இரவு அவர் இறந்து போயிருக்காரு. அவருக்கு வயது 48 தான் ஆகுது. அவரோட மறைவு செய்தி திரையுலகத்தை சேர்ந்தவங்களுக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. சின்ன திரை மூலமாக வெள்ளித்திரைக்குள்ள என்ட்ரி கொடுத்த நடிகர் தான் இவர். தொடக்கத்தில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் காக்க காக்க. சூர்யா நடிப்பில் வெளிவந்த காக்க காக்க படத்தில் ஸ்ரீகாந்த் போலீஸ் கதாபாத்திரத்தில் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார். ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நல்லாவே நடிச்சிருப்பார். நிறைய பேர் இந்த படத்தை பார்த்து அவரை பாராட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேட்டையாடு விளையாடு படத்தில் வில்லனாக நடித்து அசத்தியிருப்பார். தொடர்ந்து பொல்லாதவனில் ரவி அப்படிங்கிற கேரக்டர் யாராலையுமே மறக்க முடியாது. அதுக்கப்புறமா வை ராஜாவை, அச்சம் என்பது மடமையடா, பைரவா, வடசென்னை, பிகில் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. தமிழ் மட்டும் இல்லை, மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழி படத்துலையுமே நடிச்சிருக்காரு. பெரும்பாலும் வில்லன் கேரக்டராக தான் நடிப்பார். அதுக்கு அவரோட குரல், மேனரிசம், உடல் மொழியும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை வீட்டில் இருந்த அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் இறந்து போயிருக்காரு. இந்த ஒரு தகவல் தான் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வந்திருக்கு. இவரோட இறப்பு யாராலையுமே வந்து நம்ப முடியல. இவரோட ரசிகர்களை ரொம்ப பெரிய சோகத்திலையும் அதே நேரத்தில் பெரிய அதிர்ச்சியிலையுமே ஆழ்த்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நமக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் கொஞ்ச நாளாகவே ரொம்ப நல்ல மனுஷங்களெல்லாம் நம்ம இழந்துட்டு வரோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியல. இருந்தாலும் நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.